மற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். எனதருமை இஸ்லாமிய சொந்தங்களே, நாங்கள் இன்ஷா அல்லாஹ் இன்னையிலிருந்து வரிசையாக 4 நாட்களுக்கு ரமலானும் மற்றும் அதனுடைய 50 சட்டங்கள் அப்படின்ற ஒரு தலைப்பில் பேச இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். அதற்கு முன்னாடி இன்னொரு விஷயம் என்ன என்று சொன்னால், நாங்கள் எங்களுடைய பயானில் முதல் கட்டமாக தமிழில் பேசிவிட்டு அதற்கு பின்னாடி நம்மளுடைய வடக்கு சகோதரருக்காக வேண்டி கடைசியாக இந்த பயானில் சுருக்கமாக ஹிந்தியில் சொல்ல நினைக்கின்றேன் இன்ஷா அல்லாஹ். நம்மளுடைய இந்த பயான் என்பது கேள்வி பதில்கள் அந்த ஒரு ரூபத்தில் இருக்க போது, முதல் கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரமலானை எதற்கு கடமையாக்க வேண்டும்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நோன்பை நமக்காக எதற்காக வேண்டி கடமையாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கு பதில் என்னவாக இருக்க முடியும்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுடைய இந்த கேரக்டரை, அதாவது எங்களுடைய இந்த பண்பாட்டையும் எங்களுடைய நல்ல எண்ணங்களையும் வளர்த்து கொள்வதற்கும் மற்றும் எங்களுடைய மனசை எங்களுடைய கட்டுக்கோப்பில் வைப்பதற்காக வேண்டியும் மற்றும் எங்களுடைய மனசை நாங்கள் சுத்தப்படுத்துவதற்காக வேண்டியும் என்ன பண்ணியிருக்கான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானை எங்களுக்காக வேண்டி விதியாக, அதாவது கடமையாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கி வைக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும் போது, யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். அதாவது முந்தைய சமுதாயங்கள் மீது எந்த அளவுக்கு நாங்கள் இந்த நோன்பை கடமையாக்கி வைத்திருந்தோமோ அதுபோலவே உங்கள் மீதும் நாங்கள் இந்த நோன்பை கடமையாக்கினோம். எதற்காக வேண்டி? லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் தக்வா உடையவர்களாக ஆகணும் என்று சொல்லி. இந்த தக்வா என்றால் என்ன? தக்வா என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதற்காக வேண்டி இரண்டு விஷயங்களை கூறுகிறான். முதல் என்னது? தப்பித்துக் கொள்வது அல்லது தூரமாக வைத்துக் கொள்வது. எதிலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும்? அல்லாஹுடைய கோபத்திலிருந்தும் நரகத்திலிருந்தும் நாங்கள் என்ன பண்ண வேண்டும்? தப்பித்துக் கொள்ள வேண்டும் அல்லது காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதற்காக வேண்டிய ஒரு ஹதீஸையும் நாங்கள் பார்க்கலாம். கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, நீங்கள் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் என்ன பண்ணுங்க, நரகத்துடைய நெருப்பிலிருந்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இத்தகு அப்படின்ற ஒரு என்னது லஃப்ஸை, ஒரு வேர்டை யூஸ் பண்ணதை நம்ம பார்க்கலாம். மற்றும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானை நம்மளுக்கு எதற்கு கடமையாக்கினான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு விரிவான பயான் பார்த்தோம். அதெல்லாம் வந்து இப்போ சொல்ல முடியாது. சிம்பிளாக அந்த பயானுடைய சுருக்கம் என்னவாக இருக்க முடியும்? எங்களுடைய மனசை நாங்கள் சுத்தப்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி என்ன பண்ணியிருக்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானை இறக்கி வைத்திருக்கின்றான். இரண்டாவது கேள்வி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு விதமான ஹதீசுகளை சொன்னார்கள் இந்த ரமலானை பற்றி. அந்த ஹதீசுகளுக்கு அர்த்தம் என்னவாக இருக்க முடியும்? முதல் ஹதீஸ் என்ன? மன் ஸாம ரமதானன் ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. இரண்டாவது ஹதீஸ், மன் காம ரமதானன் ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. அதாவது யார் ஒருவர் ஈமானுடனும் மற்றும் ஆசையுடனும் நோன்பு வைக்கின்றார்களோ அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். இரண்டாவது ஹதீஸ் என்ன? யார் அல்லாஹுடைய சொன்ன வாக்குகளுக்கு விசுவாசத்துடனும் மற்றும் ஆசையுடனும் தஹஜ்ஜுத் தொழுகையை தொழுகிறார்களோ அவர்களுடைய பாவங்களும் மன்னிக்கப்படும். இதனுடைய அர்த்தம் எப்படி நாங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னதற்கு அர்த்தம் என்னவாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதற்கு விளக்கம் சொல்றாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதையெல்லாம் எங்களுக்கு வாக்குகளாக கொடுத்திருக்கின்றானோ இந்த ரமலானை பற்றி, அதாவது நாங்கள் இந்த ரமலானில் நோன்பு நோற்றோம் என்று சொன்னால் 700 மடங்குகளுக்கும் மேல் எங்களுக்கு நன்மை கிடைக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா டைரக்டாக இதுக்கு கூலி வழங்குவான். நரகத்தினுடைய வாசல்கள் மூடப்படும், சொர்க்கத்தினுடைய வாசல்கள் திறக்கப்படும், ஷைத்தான்கள் என்ன பண்ணுவாங்க, விலங்கிடப்படுவார்கள். இது எல்லாத்து மேலேயும் முழுமையாக நம்பிக்கை வைக்க வேண்டும், முழுமையாக நம்பிக்கை வைக்க வேண்டும். இரண்டாவது இஹ்திசாபன், அதாவது நாங்கள் இதை நம்பிக்கை வைப்பது மட்டுமல்லாமல் நாங்கள் இதை இந்த அமல்களை செய்வதற்காக வேண்டி ஆசைப்பட வேண்டும். கோரிக்கை எங்களுடைய இச்சை என்பது எங்களுடைய மனசில் இருக்க வேண்டும். இதற்கு மாறாக நாங்கள் என்ன பண்ணலாம்? உதாரணத்துக்கு நாங்கள் செய்வோமோ செய்ய மாட்டோமோ அது தெரியாது. உதாரணத்துக்கு நாங்கள் என்ன பண்ணலாம்? மற்றவர்கள் எல்லாரும் நோன்பு வைக்கிறாங்களே, நம்ம நோன்பு வைக்காட்டா நல்லா இருக்காதே அப்படின்னு சொல்லிட்டு நோன்பு வைக்கலாம். இரண்டாவது, எங்களுடைய பருமன், எங்களுடைய எடை, எங்களுடைய கொழுப்பு குறையணும் அப்படின்ற செல்லதுக்காக வேண்டி நோன்பு வைக்கலாம். அல்லது அடுத்தவங்க பார்க்கணும், எங்களை மெச்சிக்கணும் அப்படின்னு சொல்வதற்கும் நோன்பு வைக்கலாம். இந்த காரணங்கள் எந்த காரணங்களும் அல்லாமல் எதற்காக வேண்டி எங்களுடைய நோன்பு இருக்க வேண்டும்? அல்லாஹுடைய அந்த பொருத்தத்தை நாடியும் அல்லாஹ் சொன்ன இந்த வார்த்தைகளுக்கு நாங்கள் முழுமையாக ஈமான் கொண்டு வந்து அந்த ஈமானை கொண்டு வருவது மட்டும் இல்லாமல் நாங்கள் என்ன பண்ண வேண்டும்? அதற்கு ஆசைப்பட்டு, அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு சொன்ன அந்த வாக்குறுதிகளுக்கு நாங்கள் ஆசைப்பட்டு என்ன பண்ண வேண்டும்? இந்த நோன்புகளை நாங்கள் வைத்தோம் என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய பாவங்கள் என்பது மன்னிக்கப்படும். உதாரணமாக நாங்கள் இந்த உலகத்தில் ஒரு நல்ல உதாரணத்தை எடுத்துக்கிறோமே. உதாரணத்துக்கு ஐபோன்ல என்னென்ன ஸ்பெசிபிகேஷன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏடு ஒண்ணு வருது அப்படின்னு வச்சுருவோம். அது வந்து எங்களுடைய காது கேட்டுது. எட்டும் போது நாங்கள் என்ன பண்ணுவோம்? அதை நாங்கள் ஆசைப்படுவோம். ஆசைப்பட்டு நாங்கள் அதுக்காக வேண்டி பிரயாணம் செய்யும் போதே ஒரு உற்சாகத்துடனும் ஒரு ஆசையுடனும் ஒரு என்னது என்ஜாய் பண்ணிக்கிட்டு அந்த சஃபருக்கு போவோம். எந்த அளவுக்கு துன்பங்களும் இன்பங்களும் ஏற்பட்டாலும் சரி நாங்கள் என்ன பண்ணுவோம்? அதை போய் வாங்கிட்டு வருவோம். அது போலவே அதை விட அதிகமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்ன அந்த வாக்குறுதிகளை நாங்கள் பெறுவதற்கு என்ன பண்ண வேண்டும்? எவ்வளவோ ஆவலுடன் எவ்வளவோ ஆசையுடன் நாங்கள் என்ன பண்ண வேண்டும்? ஓடோடி அல்லாஹ்வுடைய அந்த கட்டளைகளை நிறைவேற்ற நாங்கள் செல்ல வேண்டும். இது வந்து இதனுடைய அர்த்தமாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். மூன்றாவது ஒரு கேள்வி, ரமதானில் எல்லா ஷைத்தான்களும் ஜின்னாத்துகளும் அடைக்கப்பட்டு விடுமா, அல்லது சிறிய கொஞ்சம் ஷைத்தான்களும் ஜின்னாத்துகளும் என்ன பண்ணும், தப்பித்து விடுமா, அதாவது விலங்கிடப்படாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி ஒண்ணு இருக்குது. இதற்காக வேண்டி பதில் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திர்மிதியில் 682வது ஹதீஸாக கூறுகிறார்கள், இதா கான அவ்வல் லைலத்தின் மின் ஷஹ்ரி ரமதான் சுஃபிதத்து ஷயாத்தீன வ மரதத்துல் ஜின். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ரமதானுடைய முதலிரவில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கெட்ட ஜின்களையும் ஷயாத்தீன்களையும் விலங்கிடச் செய்கின்றான். இங்க வந்து நம்ம கவனிக்க வேண்டியது என்ன? கெட்ட ஜின்னாத்துகள் மற்றும் ஷயாத்தீன்கள், அதாவது இன்னும் கொஞ்சம் ஷைத்தான்கள் என்ன இருக்கும், மிச்சம் மீசி இருக்கும். இதுக்கு இன்னொரு ஆதாரத்தை நம்ம பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இதனுடைய ஹதீஸ் முழுமையாக படிச்சுக்கிறோம். வகுல்லிகத் அப்வாபுன் நார், நரகத்துடைய வாசல்கள் மூடப்படும். பலம் யுஃப்தஹ் மின்ஹா பாபுன், ஒரு கதவு கூட திறக்கப்படாது. மற்றும் வஃபுதிஹத் அப்வாபுல் ஜன்ன வலம் யுக்லக் மின்ஹா பாபுன், அதாவது சொர்க்கத்துடைய வாசல்கள் எல்லாமே திறக்கப்படும், ஒரு கதவு கூட திறக்காமல் இருக்காது. மற்றும் யுனாதி முனாதின் குல்ல லைலத்தின், ஒவ்வொரு இரவும் ஒரு அல்லாஹ்வுடைய மலக்கு இப்படி கூறுவார், யா பாகியல் கைரி அக்பில் அக்பில் யா பாகிய ஷர்ரி அக்ஸிர். ஒரு நன்மை செய்வோர்களை நீங்கள் விரைந்து செல்லுங்கள், கெடுதல் செய்வோர்களை நீங்கள் நின்று விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இரவும் என்ன பண்ணுவாங்க, ஒரு மலக்கை அனுப்பி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் சொல்ல செய்வான். இன்னொரு ஹதீஸ், ஷைத்தான்கள் இன்னும் இந்த உலகத்தில், அதாவது ரமலானுடைய மாதத்திலும் ஷைத்தான்கள் இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு இன்னொரு ஆதாரம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லைலத்துல் கத்ர் இரவன்று அவர்களுக்கு லைலத்துல் கத்ர் எப்ப கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவான். அதை சஹாபாக்களுக்கு சொல்வதற்காக வேண்டி என்ன பண்ணுவாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவாங்க. வரும்போது இரண்டு சஹாபாக்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க போவாங்க, அவங்களுடைய சண்டையை தீர்த்து வைப்பாங்க. வர்றப்ப என்னவாகும், அவங்களுக்கு அந்த விஷயம் மறந்துடும். அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்ன அந்த விஷயம் மறக்கடிச்சு போய்விடும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட சொல்றாங்க, நான் வரும்போது இரண்டு நபர்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க, அவர்களுடன் ஷைத்தான் இருப்பதை நான் கண்டேன். அதாவது இந்த நேரத்திலும் கூட ஷைத்தான்கள் இருக்கத்தான் செய்யும். சில ஷைத்தான்கள், அதாவது மிகவும் அட்டூழியம் பண்ணக்கூடிய ஷைத்தான்களை தவிர மற்ற ஷைத்தான்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய இந்த ஹதீஸின் ரூபமாக நம்மளுக்கு தெரிய வருது. அதனுடைய முக்கியமான ஒரு பணியாக என்ன இருக்கும், மனிதர்களுக்கு நடுவில் சண்டை மூட்டுவது முக்கியமான பணியாக இருக்கும். நம்ம இந்த காலத்துல பார்க்கலாம், தராவியை பத்தி மற்றும் இந்த சந்திரனை பத்தி எத்தனையோ சண்டைகள் சச்சரவுகள் நடந்து கொண்டுதான் இருக்கு. இதுக்கு காரணம் என்னவாக இருக்க முடியும், ஷைத்தானாகத்தான் இருக்க முடியும்.
நான்காவது ஒரு கேள்வி, நாங்கள் பிறை பார்ப்பது உண்டு. பிறை வந்து சில நேரங்களில் தெரியாது. அப்படி இருக்க நேரத்துல நாங்கள் முந்தைய ஜாக்கிரதையாக 1-2 நோன்புகள் முன்னாடியே இருக்கலாமா? கேள்வி என்ன? ஷாபானுடைய மாசம் 29 வர்றப்போ என்ன பண்ணுவோம்? நாங்கள் சந்திரனை பார்ப்பதுண்டு. சந்திரனை எதிர்பார்த்து, அதாவது பிறையை எதிர்பார்த்து பார்ப்பதுண்டு. நாங்கள் அந்த பிறையை தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகத்துல ஷாபானுடைய 28, 29 நோன்பு இருந்துட்டு நாங்கள் என்ன பண்ணோம், ரமலான்ல கழிச்சுக்கிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுக்கு அனுமதி கொடுக்கவே இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஷாபான் 15 தாண்டி விட்டால் யாருமே வந்து நோன்பு என்பது இருக்கக்கூடாது. ஷாபானுடைய 15ஆம் தேதி தாண்டிடுச்சு அப்படின்னு சொன்னால் யாரும் வந்து நோன்பு இருக்கக்கூடாது. யாரு இதுல இருந்து எனது மினகாய்ப்பு யாரு அப்படின்னு சொன்னால், யாருக்கு தொடர்ச்சியாக நோன்பு வைக்கிற பழக்கம் இருக்குதோ அவங்களே தவிர, அதாவது மாசத்துடைய 3 நோன்புகள் அல்லது வாரத்தில் 2 நோன்புகள் யாரு வந்து தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டு வருவாங்களோ அவங்களே தவிர மற்ற யாருமே வந்து ரமலானுக்காக வேண்ட நோன்பு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணக்கூடாது, நோன்பு என்பது இருக்கக்கூடாது. சந்திரனை பற்றி சில கேள்விகளை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஒருவேளை ஷாபானுடைய மாசத்தில் இந்த பிறை என்பது தென்படவில்லை என்று சொன்னால் நாங்கள் என்ன பண்ண வேண்டும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் பிறையை எதிர்பார்த்திருங்கள், பிறை தெரியவில்லை என்று சொன்னால் என்ன பண்ணுங்கள், ரமலானை முழுமை செய்துவிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், ரமலானை நீங்கள் தொடங்கலாம். ரமலானுடைய 1ஆம் தேதியிலிருந்து நீங்க என்ன பண்ணலாம், இது பண்ணலாம். ஹதீஸ் வருது பாருங்க, இப்னு ஹிப்பான்ல, சூமு லி ருயத்திஹி வ அஃப்திரு லி ருயத்திஹி, நீங்கள் நோன்பு பிறையை பார்த்து இருங்கள் மற்றும் இஃப்தாரும், அதாவது நோன்பை விடுவதாக இருந்தாலும் சரி என்ன பண்ணுங்கள், பிறையை பார்த்து இருங்கள். ஃபஇன் கம்மு அலைக ஃபஸூமு ஸலாத்தீன், நீங்கள் ஒருவேளை அந்த பிறையை பார்க்கவில்லை என்று சொன்னால் 30 முடித்துக் கொள்ளுங்கள். ஷாபானுடைய 30 முடித்துக் கொள்ளுங்கள். கடைசியில பிற தெரியல அப்படின்னு சொன்னால் ரமலானுடைய 30 முடித்துக் கொள்ளுங்கள். இது ஆறாவது கேள்வி, நாங்கள் பிறையை பார்த்த உடனேயே நாங்கள் என்ன துவா சொல்ல வேண்டும் அல்லது என்ன வார்த்தைகள் நாங்கள் சொல்ல வேண்டும்? சில நபர்களை நாங்கள் பார்த்திருப்போம், பிறையை பார்த்த உடனே என்ன பண்ணுவாங்க, ரம்தான் சுபாகாங்ஷல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரம்தான் முபாரக் அல்லது ரம்லானுடைய சுப செய்திகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அவர்கள் சொல்வார்கள். ஆனால் இது வந்து கூடாது. மாறாக என்ன சொல்ல வேண்டும், அல்லாஹும்ம அஹில்லஹு பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம் ரப்பி வ ரப்புக அல்லாஹ். அதாவது அல்லாஹ் கிட்ட நாங்கள் என்ன துவா செய்கின்றோம், இந்த பிறையை எங்களுக்காக வேண்டி ஈமானும் மற்றும் ஒரு சாந்தியான ஒரு பிறையாகவும் மற்றும் எங்களுடைய இஸ்லாமிற்கும் எங்களுடைய சாந்திக்கும் ஒரு சின்னமான ஒரு பிறையாகவும் எங்களுடைய ரப்பும் அல்லாஹ், அதாவது உங்களுடைய ரப்புமான இறைவனிடம் நாங்கள் துவா செய்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அர்த்தத்துடன் கூடிய ஒரு துவாவை நாங்கள் என்ன பண்ண வேண்டும், ஓத வேண்டும்.
மற்றும் இந்த பிறையை பார்ப்பதற்காக வேண்டி எத்தனை சாட்சிகள் தேவை? எத்தனை சாட்சிகள் தேவை? இதற்கு பதிலாக 2 நபர்கள் என்ன பண்ணட்டும், சாட்சியாக இருக்கட்டும். பெண்களாக இருந்தால் 4 பேர்கள், ஆண்களாக இருந்தால் 2 பேர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாரோ, ஃபஇன் ஷஹித ஷஹிதானி முஸ்லிமானி ஃபஸூமு வ அஃப்திரு. இந்த ஹதீஸை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் அஹ்மத் மற்றும் நசீர வருது. இந்த ஹதீஸில் நாங்கள் பார்க்கும் போது 2 விஷயங்கள் எங்களுக்கு தெரியுது. முதல் விஷயம் என்னது? அவர் முஸ்லிமாக இருக்க வேண்டும். ஒரு காஃபிர் வந்து பார்த்துட்டு எனக்கு வந்து சந்திரன் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காஃபிர் சொன்னான் அப்படின்னு சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளப்படாது. இரண்டாவது ஒரு விஷயம் என்னது? அவர்களுக்கு கண்ணு ஒழுங்காக தெரிஞ்சிருக்கணும். அதாவது அவங்க வந்து கண்ணாடி போடுறாங்க, அவங்களுக்கு தூர பார்வையே சரியா தெரியாது அப்படின்ற பட்சத்துல அவங்களுடைய சாட்சி வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது. இது இல்லாமல் அவர் கண்ணாடி போட்டு நன்றாக பார்த்து இன்னொரு ஆளையும் சாட்சிக்கு போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். மற்றும் இன்னொரு விஷயம், எட்டாவது கேள்வி என்னது? பகல் நேரத்தில், அதாவது நம்ம வந்து ஒரு ஹதீஸ் கேள்விப்படுவோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஷுரா நோன்பை என்னது நோன்பு முடிச்ச பின்னாடி, அதாவது நோன்பு துவங்கிய பின்னாடி, சஹரி வச்ச பின்னாடி மதீனாவுக்கு வர்றப்ப மக்கள் எல்லாத்தையும் வந்து நோன்பு இருக்க சொல்லி சொன்னாங்க. அந்த மாதிரி பகல் நேரத்தில் எங்களுக்கு பிறை தென்பட்டால் நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி ஒண்ணு பிறக்குது. அதாவது பகல் நேரத்தில் நாங்கள் வந்து மகரிப்ல வந்து பிறையை பார்க்கவில்லை, மாறாக என்ன பண்றோம், நைட்டு கடந்துருச்சு, நாங்க வந்து நோன்பு வச்சுட்டோம் அல்லது நோன்பு வைக்கல, ரமலானுடைய கடைசியாக இருந்த நோன்பு வச்சுட்டோம் அல்லது நாங்க வந்து என்ன பண்றோம், ஷாபானுடைய கடைசியாக இருந்தால் நோன்பு வைக்கல. இப்படி இருக்கும் நேரத்தில் நாங்க வந்து பொழுது முடியிற நேரத்துல பிறை என்பது எங்களுக்கு தென்படுது, நாங்கள் என்ன பண்ண வேண்டும்? இதற்கு பதில் என்னவாக இருக்கும்? யார் ஒருவர் ஃபஜருக்கு முன்னாடி நோன்புடைய நியத்து செய்யவில்லையோ அவர்கள் நோன்பு இருக்கவில்லை. இந்த ஹதீஸினுடைய அடிப்படையில் என்ன பண்ணுவோம், நாங்கள் நோன்பு இருக்க மாட்டோம். அந்த என்னது நாள் எல்லாத்தையும் வந்து நாங்க எப்படி தொடங்கினோமோ அதன் பிரகாரமே முடித்துவிட்டு என்ன பண்ணுவோம், எங்களுடைய நோன்பை நாங்கள் ஆரம்பம் செய்வோம் இன்ஷா அல்லாஹ். மற்றும் ஒன்பதாவது கேள்வி, தூரத்தில் இருந்து ஒரு நபர் பிறையை பார்த்தோம் என்று சொல்லி வந்தார் அப்படின்னு சொன்னால் எங்களுடைய நோன்புக்கு ஏதாவது தடங்கள் ஏற்படுமா அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக கிடையாது. ஒருவேளை நாங்க வந்து இங்க ஆந்திராவில் இருக்கோம், யாராவது தெலங்கானாவிலிருந்து அல்லது தமிழ்நாட்டிலிருந்து நோன்பு பார்த்துட்டோம், பிறையை பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நாங்கள் நோன்பை விட தேவையில்லை. மற்றும் பத்தாவது கேள்வி, நோன்புடைய நிய்யத்தை எப்ப செய்ய வேண்டும்? நோன்பு நாங்கள் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எப்ப செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னால், நாங்கள் ஃபஜருக்கு முன்னாடியாகவே, அதாவது ஃபஜருக்கு பாங்கு சொல்றப்பமே என்ன பண்ண வேண்டும், அதற்கு முன்னாடியாகவே நாங்கள் நியத் என்பது செய்துவிட வேண்டும். ஏனென்று சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, யார் ஃபஜருக்கு முன்னாடி நியத்து செய்யவில்லையோ அவர்கள் நோன்பு இருக்கவில்லை. அதாவது நாங்கள் ஃபஜருடைய வக்து தாண்டி போயிட்டு நாங்க தண்ணி குடிச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது நோன்பு ஆகாது. இன்ஷா அல்லாஹ் வந்து இதையே திருப்பி என்ன பண்ண போறோம், நாங்க ஹிந்தியில பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். अस्सलामु अलैकुम। हम आज 10 सवालों का जवाब क्या करेंगे, देखेंगे इंशाअल्लाह। अल्लाह सुब्हानहू व तआला इस रमज़ान को हमारे ऊपर क्यों फ़र्ज़ किया, इसका जवाब क्या है? हमारे अखलाक को ठीक करने के लिए और हमारे नफ्स को बेहतर बनाने के लिए, उसको सिद्धि करने के लिए अल्लाह सुब्हानहू व तआला क्या करा, इस रमज़ान को हमारे ऊपर फ़र्ज़ किया। अल्लाह सुब्हानहू व तआला ने कहा, या अय्युहल्लज़ीना आमनू कुतिबा अलैकुमुस सियामु कमा कुतिबा अलल्लज़ीना मिन क़ब्लिकुम लअल्लकुम तत्तकून, यानी हम तक़वा इख्तियार करें, इसलिए हमको इस रोज़े को फ़र्ज़ किया गया। दूसरा सवाल, इस हदीस का मतलब क्या हो सकता है? मन साम रमज़ान ईमानन वहतिसाबन गुफिर लहू मा तक़द्दम मिन ज़ंबी, मन क़ाम रमज़ान ईमानन वहतिसाबन गुफिर लहू मा तक़द्दम मिन ज़ंबी, यानी हम ईमान और एहतिसाब के साथ, यानी ईमान और यकीन के साथ रमज़ान में रोज़ा रखें और तहज्जुद पढ़ें। इस हदीस का मतलब क्या है? अल्लाह सुब्हानहू व तआला जिस चीज़ का वादा किया था, यानी अल्लाह सुब्हानहू व तआला ने 700 गुना हमको क्या है सवाब देगा और जहन्नम के दरवाजे बंद कर देंगे और जन्नत के दरवाजे खुलेंगे, ये सब वादे किया था। इन सब के ऊपर हम ईमान लाना है और इसके ऊपर यकीन रखकर, यकीन रखने के बावजूद क्या करना है, हम ख्वाहिश करना है कि हमको ये सब मिलेंगे और ख्वाहिश के साथ अमल करेंगे तो अल्लाह सुब्हानहू व तआला हमारे गुनाहों को माफ कर देंगे। तीसरा, रमजान में सारे शयातीन जिन्नात बंद किए जाएंगे या थोड़े बच जाएंगे। रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, जैसे ही रमजान का पहला रात दाखिल होते हैं उसमें मरदतुश शयातीन, शरकश शैतान, यानी बहुत सारे शरकश शैतान रहते हैं, वो सब बंद किए जाएंगे। नॉर्मल शैतान यानी थोड़े शैतान क्या होंगे, खुला छोड़ दिए जाएंगे। उसके हदीस में आता है रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम लैलतुल क़द्र रात के लिए अल्लाह सुब्हानहू व तआला ने लैलतुल क़द्र रात जिस दिन बोल के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम को बताया, उसको बोलने के लिए रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम सहाबा के पास आए थे। उस वक्त दो सहाबी लड़ रहे थे, उन दोनों की वजह से रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम को वो रात कब है वो बुला दिया गया। उसके बाद रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया, वो दोनों के साथ शैतान मौजूद था, इसलिए मेरे को क्या है बुला दिया गया। चौथा सवाल ये है, रमजान से पहले शाबान के महीने में हम एहतियात के तौर पर एक या दो रोजे ज्यादा रख सकते हैं, नहीं रख सकते हैं, क्योंकि रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इससे मना फरमाया, शाबान के 15वें तारीख से रोजा छोड़ दें, यानी शाबान के 15वां तारीख से लेकर रमजान तक क्या करना है, रोजा नहीं रखना है। और पांचवा सवाल, अगर बादल की वजह से हमको चांद नहीं दिखा, हम क्या करेंगे, शाबान को मुकम्मल करके क्या करेंगे, रमजान शुरू करेंगे। छठा सवाल, हम चंद्रमा को देखते ही क्या करना चाहिए? रमजान मुबारक ये सब नहीं कहना चाहिए। उसके बदले में रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हमको एक दुआ सिखाया, अल्लाहुम्मा अहिल्लहु अलैना बिल अम्न वल ईमान वस्सलामति वल इस्लाम रब्बी व रब्बुकल्लाह। या अल्लाह, इस चांद को हमारे लिए अमन और ईमान, सलामती और इस्लाम के लिए, यानी शांति और हमारे जिंदगी में सुकून के लिए, तो सुकून का जरिया बना, ये बोल के क्या है दुआ करना चाहिए। और सातवां सवाल क्या है, चंद्रमा देखने के लिए कितने लोगों की गवाही जरूरत होती है? दो लोगों की गवाही जरूरत होती है। रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, फ़इन शहिद शहीदानी मुस्लिमानी फसूमू फ़अफ्तिरू, यानी दो लोग मुसलमान और आंखों से सही लोग अगर गवाही दें तो क्या करेंगे, हम रमजान को गवाही के तौर पर मान लेंगे। और एक सवाल है, आठवां सवाल, अगर दिन के टाइम पे यानी फजर के बाद अगर चांद दिखे तो क्या करेंगे हम लोग? उसको खातिर में नहीं लेंगे, यानी उसको हिसाब में नहीं लेंगे, हम जैसे हैं वही वैसे ही उस दिन को शुरू कर देंगे। नौवां सवाल क्या है, अगर दूर दराज इलाके में चंद्रमा दिखा, हमको उसका खबर मिला तो उसको हम नहीं लेंगे, हमारे इलाके में जो होना चाहिए वही होगा। और 10वां सवाल क्या है, रमजान का नियत यानी रोजे का नियत कब करना चाहिए? हम फजर के वक्त से पहले नियत रख देना चाहिए, क्योंकि रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, जो कोई आदमी फजर से पहले नियत नहीं रखता है उसका रोजा नहीं है। इंशाअल्लाह कल आइंदा 10 सवालों का सवाल जवाब इंशाअल्लाह देखेंगे। அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா से துஆ என்னவென்றால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுக்கு எல்லாருக்குமே வந்து எதையெல்லாம் கேட்டோமோ அதன் பிரகாரம் அமல் செய்யும் நண்பர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.